மேடையில் அமைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் முக்கியமாக டைரக்டர் ஆனந்த் சார் வணக்கம் அவருக்கு பக்கத்துணையாக இருந்த இயக்குனர் செல்லா சார் கோபி சார் மேனேஜர் செந்தில் சார் கேமராமேன்ஸ் அசன்ட் டைரக்டர் எல்லாருக்கும் வணக்கம்

ஸோ இதுதான் என்னோடய ட்ரேட்மார்க்கு இப்போ நீங்கள் கேட்குறீங்க வாஸ்தவம் தான் நான் சொல்கிறதுக்கு எனக்கு தகுதியில் இருந்தாலும் சொல்கிறேன் பாரதி ராஜா சார் பேசும்போது என் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்கிறாங்க நான் அவ்வளோ பெரிய ஆராய சொல்லு நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்க நான் என்ன சொல்கிறது இருந்தாலும் பரவாயில்ல யூ தேங்க்யூ தேங்க்யூ இல்லை இல்லை அப்படிலாம் இல்லைவா எப்போவுமே நான் அவங்களுக்கு கீழே இந்த படம் இந்த படம் நான் நடித்ததில் ரொம்ப சந்தோஷப்படுறேன் நல்ல சம்பளம் கொடுத்தாங்க அதற்கு கோபுரம் ஃபிலிம்ஸுக்கு என் மனமார்ந்த நன்றி இதுக்கு முன்னாடி வெள்ளக்கார அந்த படத்தில் நான் நடிச்சிருந்தேன் அந்த படம் நடிக்கிறப்போ ப்ரொடியூசர் ஒரு நாள் கூட நான் ஸ்பாட்டுக்கு வந்து பார்த்தது இல்லை அதே மாதிரி இந்த படத்துக்கும் நான் வந்து பார்த்ததே இல்லை ஸோ அப்படி ஒரு கண்ணியமான ப்ரொடியூசர் நம்பி கொடுத்துருப்பது போல் நல்ல தரமாக இருக்கும் படம் அப்படின்னு ஸோ அதே மாதிரி தான் ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரியுது நன்றி அனுப்பிச்சரியன் சார் அதே மாதிரி இப்போது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒருத்தங்க கேட்டாங்க நீங்கள் வந்து சந்தானத்தை எங்கே போனாலும் போலிருந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க அவர் வந்து உங்களுக்கு படத்தில் ஃபுல்லால் எதுவும் கொடுக்கவே காரணமே அப்படின்னு சொல்லி சந்தானம் படத்தில் ஃபுல்லாக வேணால் கொடுக்கலாம் கொடுக்காமல் இருக்கலாங்க என் வாழ்க்கையில் ஃபுல்லாக தான் அவர் தாங்க கொடுத்துட்ருக்காரு அது எனக்கு பழன ஆளுங்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஸோ அந்த மாதிரி சினிமாவையும் தாண்டி எனக்கும் சந்தானத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது உதாரணத்துக்கு ஏன் இந்த படம் நடித்ததே சந்தானத்தினால தான் சந்தானத்தோட மேனேஜர் இப்போ ப்ரொடியூசர் ரமேஷ் அவர்கள் அவர் தான் இந்த படத்துக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி டேரக்டர்கிட்ட சொல்லி இல்லை கூலுக்கு வந்து படம் ஃபுல்லாக வர மாதிரி எதனா ஒரு கேரக்டர் தரலாம் அப்படின்னு சொல்லி அப்புறம் சம்பளமும் முன்ன பின் இருந்ததால் மேனேஜர் செஞ்சிரு சார்ட்ட பேசி அப்படி இப்படின்னு ஒரு வழியாக கரெக்ட் பண்ணி எனக்கு இந்த படத்தில் நடிக்க வச்சார் இப்போ சொல்லுங்கள் தானே இந்த படம் கடிச்சது அதனால் வரலாறு தெரியாமல் ஏதோ ஒன்று பேசி விட்டு போயிடுறாங்க பரவாயில்ல பரவாயில்ல இம்மான் சார் இப்போ வந்து வெயில் நேரம் வெயிலுக்கு ஏற்ற மாதிரி தான் பாட்டு போடுறீங்க குலுக்க குளுக்கு குளுக்கு குலுக்கு குளுக்கு குளுக்கு நல்லா கூலுக்கு எனக்கு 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 லக்கை நல்லா கொட்டி கெடைக்கு ஏ குலுக்கு குளுக்கு குலுக்கு குலுக்கு நல்லா கூலுக்கு நடுவுலேயும் போட்டிருந்தாரு வாங்கி குளுக்கு அப்படின்னு இம்மன் சார் உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி எதுக்கு நன்றி சொன்னாக்கா இந்த பாட்டுக்காக மயோனே அந்த பாட்டுக்கு சந்தான சார் அழகா இருக்காரா இல்ல அந்த ஹீரோயின் அழகா இருக்காங்களா இல்ல அந்த ரெண்டு பேரும் அழகா இருக்கிறதுக்கு நீங்க போட்ட பாட்டு தான் காரணமா அப்படின்றது தெரியல சந்தான சாருக்கும் இது வந்து அந்த மாதிரி ஒரு மெலோடி அவருக்கும் ஒரு புதுசாக தான் இருக்கும் காஸ்ட்யூம் எல்லாம் பிளாக்ல நல்லா சூப்பராக இருந்துச்சு அதுக்கு பாட்டு போட்டு கொடுத்த என் நண்பனுக்கு என் மனமார்ந்த இமான் சார் காரணம் என்னென்னா இங்கே நீங்கள் தான் கிங்கு ஸோ இந்த ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்புறம் இன்னொரு விஷயம் இப்போ நான் சமீபத்தில் ப்ரொமோஷன் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டேன் காரணம் என்னன்னாக்கா நிறையா பேர் சொன்னாங்க நீங்கள் தேட்டருக்கே வராதிங்க நீங்கள் நடிக்கிறதில் கன்சல்ட் பண்ணுங்கள் நடிக்கல நானாங்க வேணான்றேன் ஒரு ஒரு இயக்குனரும் ஒரு ஒரு தயாரிப்பாளரும் மக்கள் தேட்டருக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் ப்ரொமோஷன் பண்ணிட்டுருக்காங்க இப்போ இந்த ப்ரொமோஷன் எதுக்கு பண்ணுறாங்க படத்தை வந்து எல்லாரும் தேட்டருக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் ப்ரமோஷன் பண்ணுறது சமீபத்தில் போன வாரம் டைரக்டர் ஹரிசார் கூட எவ்வளோ பெரிய இயக்குநரை அவர் ப்ரொமோஷன் வேணும் அப்படின்றதுக்காக கடையாக தெரு தெருவாக போய் ப்ரொமோஷன் பண்ணிட்டுருக்காரு அந்த வேலையை தான் நான் பார்த்துட்டு இருக்கேன் ஆனால் தேட்டருக்கு வராதே வராதேன்னு சொல்லி அவங்க ஒரு ஒரு கூட்டம் அது ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்க சப்போர்ட் பண்றதால தான் நான் ஏதோ ஒரு ரூட்ல போய் மக்களை கவர் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்கேன் அதுக்கு சில தடங்கல்கள் இருந்தாலும் பரவாயில்ல இப்பவும் சொல்றேன் நீங்க என்னதான் சொன்னாலும் சரி நான் வளர்ந்துக்கிட்டே தான் இருப்பேன் வேற பதினொன்னாம் தேதி சிங்கப்பூருக்கு போறேன் ப்ரமோஷனுக்கு புரியுதுங்களா தட்ட இது என்னுடைய வளர்ச்சி இது புரியுதுங்களா நீங்கள் தான் என்ன தட்டி தட்டி இது கொண்டாலும் வர பதினோராந்தேதி சிங்கப்பூர்ல உள்ள படத்துக்கு நான் இங்கேருந்து அவங்களே என்னை ஃபைட்டு போட்டு கூட்டிட்டு போய் நான் அங்கே போய் ப்ரமோஷனுக்கு போகிறேன் ஸோ அதனால யாரோட வளர்ச்சியும் யாரும் தடுக்கவே முடியாது ஆண்டவன் தடுக்கிறத யாராலையும் கொடுக்க முடியாது அன்பு சார் கொடுக்கறது யாராலையும் தடுக்கவே முடியாது அன்பு சார் இந்த படத்துக்கு உங்கள்கிட்ட நான் எதையுமே எதிர்பார்க்காம என் நண்பனுக்காக கோபுரம் ஃபிலிம்ஸ்க்காக நான் ப்ரமோஷன் பண்ணுறேன் சார் ஏதோ ஒரு வித்தியாசத்துல ஒண்ணு பண்றேன் சிங்கப்பூர் கார்டு சார் அந்த வெள்ளிக்கிழமைக்கு பிளைட் போறேன் சனிக்கிழமைக்குள்ளிக்கிழமைக்கு ஃப்ளைட் போடுறேன் சார் நான் சொன்னேன் இல்லைங்க நான் நடிச்ச படம் வருது என் நண்பன் நடிச்ச படம் வருது எனது தயாரிப்பாளர் எடுத்த படம் வருது நான் அந்த படத்தை ப்ரமோஷன் பண்ணிட்டு தான் வருவேன் அதனால முடிஞ்சா ஈவினிங் போடுங்க இல்ல பதினோராந்தேதி காலையில் காலையில போடுங்க அப்படின்னு சொன்னேன் காரணம் இது என்னோட டெடிக்கேஷன் தாங்க செய்கிற தொழிலை வந்து தெய்வமாக நினைச்சு பண்றான் இப்ப நிறைய பேர் கேட்டாங்க நீங்க வந்து அரசியலில் வந்து ஒரு கட்சிக்கு போய் ப்ரொமோஷன் பண்ண போயிருந்தீங்களா ஆமா ப்ரொமோஷன் பண்ண தான் போனேன் என்னை கூப்பிட்டது நாலு தான் கூப்பிட்டாங்க திருவண்ணாமலையில போய் ப்ரொமோஷனுக்கு தான் கூப்பிட்டாங்க நான் அங்க பண்ணின வேலையை பார்த்து என்னோட டெடிக்கேஷனை பார்த்து அந்த அந்த வேட்பாளர் சொன்னாரு தம்பி நீங்க போகாதீங்க எனக்கு எலெக்ஷன் முடியிற வரைக்கும் நீங்க இங்கே கூட இருங்க அப்படின்னாரு அதுக்கு காரணம் உண்மை உழைப்பு நேர்மை தான் நம்ம அந்த இடத்துல போயிட்டு சும்மா நாத்து ஊழல் போடாம அவங்க என்ன நான் வந்து அந்த கட்சியை சேர்ந்தவன் இல்லை இல்லையா இருந்தாலும் என்னை நம்பி ஒரு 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 தொழிலை கொடுக்கும் போது அதுக்கு நான் நேர்மையா இருக்கணும் உண்மையா இருக்கணும் இல்லையா அதனால அவங்க என்னுடைய டெடிக்கேஷனை பார்த்து நீங்க இயங்க தம்பி அப்படின்னு சொன்னாங்க நான் எதுக்காக சொல்றேனாக்க நான் செய்யற வேலையை நான் வந்து ரொம்ப ஆத்மாத்மா செய்கிறேங்க அதுதான் நீங்க என்ன தட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை பத்தி எதுவும் இருக்கும் இல்லை நான் வந்து இப்போ தண்ணி உள்ளப்பட்ட பந்து இங்கே அடிச்சீங்கன்னா நான் அந்த பக்கம் வெளியில வரேன் புரியுதுங்களா எனிவே இந்த படம் இங்க நான் தான் கிங்கு மிகப்பெரிய வெற்றி அடையும் கண்டிப்பாக ஏன்னா இது வந்து ஒரு கருத்து சொல்றது குருத்து சொல்றது அப்படின்னா நல்லா ஜாலியா இந்த சம்மருக்கு வரலாம் வந்துட்டு குலுக்கு குழுக்கு குழுக்கு குலுக்கு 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 நல்லா குலுக்கு அப்படின்னு நல்லா குலுக்கிட்டு போலாம் குடுக்கிறதுனா நல்லா சிரிச்சு வயிறு குழுங்க சொல்றேன் சரிங்களா அஞ்சு பேர என்ன சொல்லி நல்லா சிரிச்சு நல்லா சரிங்களா தம்பி பேர் நடிச்சிருக்காங்க அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள் வாழ்த்துக்கள் பிஆர்ஓ நிக்கில் முருகன் சாருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இல்லைப்பா போதும்பா போதும் நன்றி ஒரு கலைஞனை நீங்க தான் அப்படி தட்டி கொடுத்தா தானே அப்படி வளர்றது